ஏ ஓவியா, என்ன நடக்குதுங்க? எதுக்கு இங்க இவ்வளோ பெரிய உருளை இருக்குது? இந்த உரலை வச்சு என்ன பண்ண போறீங்க? வாவ், இவ்வளோ பெரிய உரலை நான் பார்த்ததே இல்லை. யார் எடுத்துட்டு வந்தா?
அதுவா, அது வந்து ஓவியா தான் எடுத்து வந்து வச்சிருக்கா. அத சாக்லேட் போட்டு ஆட்டி சாப்பிட போறாளா. இங்கேயே பார்த்தாளா, அதனால எடுத்து வந்து வச்சிருக்கா. போய் சாக்லேட் எடுத்து வந்துட்டு போயிருக்கா தெரியுமா? ஏய் எல்லாரும் கேளுங்க, சாக்லேட் நிறைய நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதுல போட்டு நம்ம நிறைய சாப்பிட போறோம். புரியுதா உங்க எல்லாருக்கும்? நம்ம செம டேஸ்டா ஜாலியா இன்னைக்கு விளையாட போறோம்.
ஐயோ, இவ்வளோ சாக்லேட்டா? ஏ ஓவியா, நான் கூட கொஞ்சம் சாக்லேட் நினைச்சேன். பாக்ஸ் பாக்ஸா எடுத்துட்டு வரியே, எல்லாத்தையும் பிச்சு கொட்ட போறியா?
ஆஹா, நோ நோ, கொஞ்சமா தான் நான் போடுவேனே. ஃபர்ஸ்ட் நம்ம கொஞ்சம் சாம்பிள் பார்ப்போம். நல்லா இருந்துச்சுன்னா நிறைய போட்டு சாப்பிடலாம், சரியா? இதெல்லாம் பார்க்கும்போது நாக்கு ஊறுது. எல்லாத்தையும் ஒண்ணா மிக்ஸ் பண்ணா எப்படி இருக்கும் பாத்தியா? அதோட குழவி கல்லையே எடுத்துட்டு வந்துட்டேன். இத மாதிரி தான் நம்ம போட்டு ஆட்ட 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 போறோம்.
உரி உரி உரி, சீக்கிரமா உரிச்சு போடு. ஓ, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார் சாக்லேட் போட போறியா? நல்லா இருக்கும். ஏ ஓவியா, இந்த எல்லா சாக்லேட்டையுமே ஒன்னா போட்டு நம்ம சாப்பிட்டா வயிறு வலிக்காதா? அப்புறம் வயிறு வலிக்கும்ல, என்ன பண்றது?
டேய், என்னடா நீ சொல்ற? மொத்தமா போட்டு சாப்பிட்டாலும் வயித்துக்குள்ள தான் போக போகுது, தனித்தனியா சாப்பிட்டாலும் வயித்துக்குள்ள தான் போக போகுது. எப்படி சாப்பிட்டா என்ன? இந்த மாதிரி ஜாலியா சாப்பிட வேண்டியதான்.
ஏ சீக்கிரம்ப்பா, சீக்கிரம் உரிச்சு போடுங்க, எனக்கு ஆர்வமா இருக்குது. நான் எல்லாத்தையும் இந்த உரல்ல போட்டு சாப்பிடணும்ல. சீக்கிரம் போடுங்க, சீக்கிரம் சீக்கிரம். பால் chocolate, அப்புறம் மம்மி டாடி, அப்புறம் சடப்புடா, அப்புறம் ஜல்லி, அப்புறம் யோயோ கிரீம், இது எல்லாமே ஒண்ணா இன்னைக்கு சாப்பிட போறோம். வேற லெவல்ல இருக்க போகுது. இந்த மாதிரி நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை தெரியுமா? வேற லெவல் போட்டு ஆட்டு ஆட்டே.
ஏய், இது மாதிரி செஞ்சிருந்தானே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த சவுண்ட் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? எப்படி சவுண்ட் வருது பாரு, நல்லா இருக்கு தானே? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய், நம்ம இந்த படபட போட்டோமா? ஞாபகமே இல்லையே. ஏய், படபட போடலன்னா போடுங்கப்பா, அது செம்ம டேஸ்டா இருக்கும் தெரியுமா? நாக்குல போட்டா டப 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 டபன்னு வெடிக்கும். அப்ப இதுல போட்டாலும் நல்லா டப டபன்னு வெடிக்கும் தானே?
ஏ மம்மி டாடி, மம்மி டாடி தனியா சாப்பிட்டாலே டேஸ்டா இருக்கும். எல்லா சாக்லேட்டையும் கூட கலந்து சாப்பிட்டா இன்னும் வேற லெவல்ல இருக்கும். ஐயோ, எனக்கு நாக்கு ஊறுது.
ஆமா ஆமா, அதுல கல்கண்டுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் செம்ம டேஸ்டா இருக்கும். எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. எப்படி இருக்க போதோ தெரியலையே, எனக்கு நாக்கு ஊறுதே, என்ன பண்றதுன்னு தெரியல. சீக்கிரமா ஆட்டுங்கப்பா.
ஏ ஓவியா, உனக்கு ஏது இவ்வளோ chocolate?
ஆமா ஓவியா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். உனக்கு ஏது இவ்ளோ chocolate, எங்க இருந்து வந்துச்சு? சொல்லு ஓவியா, சொல்லு, உனக்கு இவ்ளோ chocolate எங்க இருந்து வந்துச்சு சொல்லு.
உனக்கு ஏன் இவ்வளவு chocolate? எனக்கா இந்த chocolate எல்லாமே ஹல்க் அங்கிள் தான் கொடுத்தாங்களே. நான் தான் ஹல்க் அங்கிள்ட்ட கேட்டேனே, ஹல்க் அங்கிள் நீங்க chocolate கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது, எங்களுக்கு chocolate தாங்க, நாங்க ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டி சாப்பிட போறோம், எல்லாருக்கும் நான் சர்ப்ரைஸ் பண்ண போறேன், அதனால எனக்கு தாங்க சொன்னேன். ஹல்க் அங்கிள் தான் எனக்கு எல்லா சாக்லேட்டுமே கொடுத்தாங்க. ஆனா இது எல்லாம் எனக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் வாங்கி வந்தேனே. சரி, உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்குமேன்னு சொல்லி நான் வாங்கி வந்தேன். என்னம்மா இப்படி கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுனே இருக்கிறீங்க?
ஏ ஓவியா, நீ நாங்கள் என்ன தெரியுமா நினச்சிட்டோம், ஹல்க் அங்கிள் எங்கள் எல்லாருக்கும் கொடுத்த சாக்லேட்டை நீ மட்டும் எடுத்துட்டு சாப்பிடுவியோன்னு நினச்சிட்டோம். அதனால தான் நான் கேட்டேன். ஹல்க் அங்கிள் தான் இவ்வளோ சாக்லேட்டை கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். இந்த மாதிரி போட்டு சாப்பிடாம நீ ஒரு ஆள் எடுத்துட்டு போயிருவோன்னு நினச்சேன். அதனால தான் நான் கேட்டேனே. ஏய் சூப்பராக இருக்குப்பா, அப்படிதான் நல்லா இடி நல்லா இடி. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா வேற லெவல்ல இருக்கும்ல. Enjoy enjoy. அச்சச்சோ, எல்லா சாக்லேட்டையும் இப்படி போட்டு சாப்பிட்றதுனால வயிற்ற வலிக்க போகுது. எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. இவ்வளோ சாக்லேட்டையும் ஒன்றா போட்டு சாப்பிட்டா என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நம்ம இருக்கிற எல்லா சாக்லேட்டுமே ஒன்று ஒன்றா போட்டாச்சு. ஃபர்ஸ்ட்டு பால் சாக்லேட்டை போட்டோம், அப்புறம் ஸ்ட்ராபெரி சாக்லேட்டு, அப்புறம் வந்து மம்மி டாடி படப்படம் எல்லாமே போட்டாச்சு. இன்னும் க்ரீம் மட்டும் தான் கட் பண்ணி போடலாம்னு நினைக்கிறேன். ஆடாடா ஓவியா, அதையும் கட் பண்ண போறியா? ஐயோ எவ்வளோ க்ரீம் எடுக்குது பாரு இந்த பொண்ணு. ஏ ஓவியா சொல்றதை கேளு, இவ்வளோலாம் போடாத, வயிற்ற வலிக்கும். அப்புறம் போய் பாத்ரூம்ல உட்காந்துக்கணும். சொல்றதை கேளு ஓவியா, இவ்வளோ க்ரீம் போடாத, சொல்றதை கேளு.
அதெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. ஹல்க் அங்கிள் நான் கேட்டு தான் வந்தேனே. ஹல்க் அங்கிள் இந்த மாதிரிலாம் chocolate போட்டு சாப்பிட்டா ஏதாவது ஆகுமான்னு கேட்டேன். ஹல்க் அங்கிள் எதுவுமே ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே ஏதாவது ஆனாலும் ஹல்க் அங்கிள் பார்த்துப்பாங்க. நான் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேனே, வேணா சாப்பிடு, இல்லைன்னா நான் உன் பங்கையே சாப்பிட்டுருவேன்.
அப்படிலாம் சொல்லாத, நான் சாப்பிட்றேன். இருந்தாலும் ஹல்க்குங்கள் வயிறு பெருசுல்ல, அப்போ அந்த பெரிய வயிறு சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. நம்ம வயிறு குட்டி வயிறுல, எல்லா சாக்லேட் இந்த மாதிரி சாப்பிட்டா வயிற்ற வலிக்கும், சாப்பிடக்கூடாது தானே. நீ வேற எல்லாத்தையும் போட்டு ஆட்டுக்கல்ல கறக்கு முறக்கு கறக்கு முறக்குன்னு ஆட்டுற. இது எல்லாம் வயிற்றுக்குள்ளே போய் அது கொஞ்சம் ஆடும். இது எல்லாம் ஆடினதுக்கப்புறம் வயிற்றுக்குள்ளே கடமுடா கடமுடான்னு சவுண்டு கேட்கும். அப்புறம் அப்புறம் வயிற்றுக்குள்ளே பூச்சி வந்துடும். நான் எப்படி சாப்பிட போகிறேன்னு தெரியல. நான் இருந்தாலும் டேஸ்ட் பார்க்கணும்ல, கொஞ்சம் கூட சாப்பிட்றேன், கொஞ்சம் கூட. சரியா?
ஞாபகம் வச்சுக்கோ, கொஞ்சோண்டு தான் தருவேனே. ரொம்ப ஓவரா பேசுற, அதனால உனக்கு கொஞ்சம் தான் தருவேன், நிறையலாம் தரவே மாட்டேன். நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபுல் ஃபுல்லா ஆக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தான் ஊட்டி விடுவேன். இதெல்லாம் நம்ம தினமும் வச்சு வச்சு சாப்பிடலாம், செம டேஸ்டா இருக்கும் தெரியுமா?
ஏ ஓவியா, உண்மையாவே பார்க்கும்போது எம்மி க்ரீம் மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால நான் இப்போ வந்து நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், சரியா? எனக்கு இந்த எல்லா சாக்லேட்டுமே வேணும். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்பேன், நல்லா இருந்தால் அப்புறம் இன்னும் கொஞ்சம் சாப்பிடுவேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் நிறைய சாப்பிடுவேன். அதனால நீ எதுவும் கேட்காத, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன், சரியா?
ஆ சரி சரி, எல்லாருக்கும் கொஞ்சமா தான் நான் தருவேன். இப்பயே நான் சொல்லிட்டேன், தினமும் நான் வச்சு வச்சு சாப்பிடுவேன். இப்பயே சொல்லிட்டேன். பாத்தியா, எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு, எல்லாம் தூள் தூளா ஆயிடுச்சு. நம்ம கடிக்க வேண்டியதே இல்ல, அப்படியே முழுங்க வேண்டியதுதான். பாரு, எல்லாம் தூள் தூளா ஆயி போச்சு. சூப்பரா இருக்குல்ல? ம், செம டேஸ்டா இருக்கு.
ம், போதும், எனக்கு கொஞ்சம் கொடு, எனக்கு கொஞ்சம் கொடு. அடடா, உண்மையிலே நல்ல டேஸ்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம். ஏய் நல்லா இருக்குப்பா, உண்மையிலே வேற லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்கு.
எனக்கு நம் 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 நம். ஏய் ஓவியா, செம டேஸ்டா இருக்கு. ம், நாக்கெல்லாம் ஊறுதுப்பா. எனக்கு பத்தல, இன்னும் கொஞ்சம் தாயேன்.
போதும் போதும், எனக்கு.